வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள உயர்விற்காக 90 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. யாழ்ப்பாணத்தில் அதீத போதை காரணமாக இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. மஹிந்த ராஜபக்ச வசிப்பதற்கு வசதியான வீட்டை தருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிப்பு. மூவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஐவர் கைது. 2025ஆம் ஆண்டு குழந்தைகள் தத்தெடுப்பை 100ஆக மட்டுப்படுத்தி வர்த்தமானி வெளியீடு. விமானப்படையினரின் விமானங்களை ஜனாதிபதி பயன்படுத்தியமை தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை. இலங்கையில் அரச சேவை சம்பள உயர்விற்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் 90 பில்லியன் ரூபாவை ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு கருத்து வெளியிட்டார். அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் அதீத போதை காரணமாக சுகவீனமுற்ற இளைஞன் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 29 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். திடீர் சுகவீனமுற்ற நிலையில் யாழ்போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இளைஞனின் உடற்கூற்று பரிசோதனையில் அதீத போதை காரணமாக இளைஞனின் உயிரிழப்பு நேரிட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் சிறு குற்றச் செயல்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் விடுவிக்கப்பட்டார். தொடர்ந்தும் சிறையில் இருந்து வெளியேறிய பின்னர் நண்பர்களுடன் இணைந்து போதையை நுகர்ந்த போதே சுகவீனமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் யாழ் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் உயிரிழந்த இளைஞனுடன் சம்பவ தினத்தன்று போதையை நுகர்ந்த ஏனையவர்கள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பலாந்தோட்டை மாமடல பிரதேசத்தில் நேற்றைய தினம் மூவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்ட இரண்டு தரப்பினருக்கிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறின் விளைவாக மேற்படி கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக அம்பலாந்தோட்டை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் ஐவரை கைது செய்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது பயன்படுத்தி வரும் பெரிய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற வேண்டுமெனவும் மஹிந்த ராஜபக்ச தான் வாழ்வதற்கு வீடு இல்லை என அறிவித்தால் அவருக்கு பொருத்தமான வேறொரு வீடு வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கல்கமுவ பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் வீடு மிகவும் பெரியது எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் வீடு 30,000 500 சதுர அடியளவான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த வீட்டின் புதுப்பித்தல் பணிகளுக்காக கடந்த காலங்களில் 470 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் அது மிகவும் பெரியது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தயவு செய்து வீட்டை வழங்குமாறு வலியுறுத்திய ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிப்பதற்கு வீடு இல்லை என அறிவித்தால் முன்னாள் ஜனாதிபதியும் அவரது துணைவியாரும் வசிப்பதற்கு வசதியான வீட்டை தாம் வழங்குவோம் எனவும் வாக்குறுதி அளித்துள்ளார். சுமார் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகையை பறித்துக் கொள்வதற்காக பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இரத்தினபுரி வெவல்வத்த போலீஸ் பிரிவில் கலபட பகுதியில் கருக்கப்பட்டை தோட்டத்தில் இருந்து பெண்ணொருவரின் சடலம் கடந்த 31ஆம் தேதி மீட்கப்பட்டது. இரத்தினபுரி பன்னில நிரியல்ல பகுதியை வசிப்பிடமாக கொண்ட 58 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணும் அவரது கணவரும் கடந்த 4 மாதங்களுக்கு முன் அவர்களது மகனுடன் ஏற்பட்ட முரண்பாட்டின் பின்னர் கலப்பட பகுதிக்கு சென்று தனியாருக்கு சொந்தமான ஒரு காணியில் தங்கியிருந்து அவரது தோட்டத்தில் வேலை செய்து வந்துள்ளனர். தோட்டத்தில் பணியாற்றிய நபரொருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கழுத்தில் இருந்து தங்க நகையை பறித்துக் கொள்வதற்காக அந்நபர் கொலை செய்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இறக்குவானை பகுதியை வசிப்பிடமாக கொண்ட 35 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இறக்குவானை பகுதியில் சட்டவிரோத மதுபான உற்பத்தி செய்து நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி எனவும் போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. நாட்டில் சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்து வருவதாக சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மழையுடனான வானிலையினால் நுளம்புகள் பெருகியதன் விளைவாக இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. நோயின் அறிகுறிகளாக ஆரம்ப நாட்களில் கடுமையான காய்ச்சல், கடுமையான மூட்டுவலி, தசைவலி, மூக்கு கருமையாதல் மற்றும் தோலில் ஆங்காங்கே கருப்பு புள்ளிகள் தோன்றுதல் என்பன ஏற்படக்கூடும் எனவும் வைத்தியர் தெரிவித்துள்ளார். சிக்கன்குனியா நுளம்புகளால் பரப்பப்படுகின்றமையினால் நுளம்புகள் பெருகும் இடங்களை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதனூடாக நிலையை கட்டுப்படுத்த முடியும் எனவும் சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகும் சிறுவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக தாமாக முன்வந்து சட்ட சேவைகளை வழங்குவதற்கான சட்டத்தரணிகள் குழாம் ஒன்றை நிறுவுவதற்கு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய சிறுவர்கள் தொடர்பான வழக்குகளில் முன்னிலையாகும் போது ஏற்படும் தொழில்முறை செலவுகள் மற்றும் போக்குவரத்து செலவுகளையும் குறித்த சட்டத்தரணிகளை ஏற்க வேண்டும் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை அறிவித்துள்ளது. 10 வருடங்களுக்கு மேலான தொழில்முறை அனுபவம் கொண்ட நீதவான் நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற வழக்குகளில் அனுபவம் கொண்ட சட்டத்தரணிகள் இக்குழாமில் உள்வாங்கப்படுவார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டில் வெளிநாட்டு தத்தெடுப்புகளை 100ஆக கட்டுப்படுத்தும் வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் 2025ஆம் ஆண்டிற்கான குழந்தைகள் தத்தெடுப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் வெளிநாட்டு விண்ணப்பதாரர்களுக்கான தத்தெடுப்பு உத்தரவுகளின் எண்ணிக்கையை 100ஆக கட்டுப்படுத்தும் அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சிறுவர்களை தத்தெடுக்கும் கட்டளை சட்டத்தின் 3ஆம் பிரிவின் உட்பிரிவின் கீழ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் இதனை வெளியிட்டுள்ளார். கட்டளை சட்டத்தின் முதலாவது பிரிவின்படி இத்தத்தெடுப்பு உத்தரவுகள் இலங்கை பிரஜைகளாக இல்லாத, இலங்கையில் வசிக்காத நபர்களுக்கு பொருத்தமானது. இத்திட்டம் இலங்கையில் உள்ள குழந்தைகளை தத்தெடுக்க விரும்பும் வெளிநாட்டு நபர்களுக்கு பொருந்துகின்றது. இலங்கையில் வெளிநாட்டினரால் குழந்தைகள் தத்தெடுப்பு கட்டளை சட்டத்தினால் நிர்வகிக்கப்படுகின்றது. குழந்தையின் நலன் மற்றும் இலங்கை சட்டங்களுடன் இணங்குவதை உறுதி செய்வதற்காக ஒரு நீண்ட கட்டமைக்கப்பட்ட சட்ட செயல்முறையை இது உள்ளடக்கியது. இலங்கை குழந்தைகளை தத்தெடுக்க விரும்பும் வெளிநாட்டு விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை நன்னடத்தை மற்றும் குழந்தை பராமரிப்பு சேவைகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கின்றனர். விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொருவரும் 25 வயதிற்கு மேற்பட்டவர்களாகவும் விண்ணப்பம் செய்யப்படும் குழந்தையை விட 21 வயதிற்கு குறையாமலும் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டிலும் அனுமதிக்கக்கூடிய அதிகபட்ச தத்தெடுப்புகளின் எண்ணிக்கையை விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் வெளியிடுவார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இத்தகைய உச்ச வரம்பு குறித்து அறிவிக்கப்படும். இந்நிலையில் இவ்வாண்டிற்கான வர்த்தமானி அறிவிப்பு அண்மையில் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ் விஜயத்தின் போது இலங்கை விமானப்படையின் 3 விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக பரவும் தகவல்கள் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி கடந்த 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கான தனது பயணத்திற்காக ஜனாதிபதி இலங்கை விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி முற்றிலும் தவறானது என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இப்பயணத்திற்கு இலங்கை விமானப்படையின் எந்தவொரு விமானமும் பயன்படுத்தப்படவில்லை எனவும் ஜனாதிபதி தனது உத்தியோகபூர்வ காரிலேயே பயணம் செய்ததாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பினை நளினப்படுத்த வேண்டாம் என முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்த்தன அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து தீர்மானங்களை எடுக்கும் போது அரசாங்கம் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் அரச தலைவர்கள் அகால மரணங்களை எதிர்நோக்க நேரிட்டதாக தெரிவித்துள்ள அவர், இதன் காரணமாகவே பிரபுக்களின் பாதுகாப்பு அமைச்சிடம் அரசியல் சாசனத்தின் பிரகாரம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இவ்வரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கும் பாதுகாப்பு தொடர்பில் கேள்வி எழும்பியுள்ளதாக தெரிவித்துள்ள வஜிர அபேவர்த்தன, குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச நாட்டில் 30 ஆண்டுகளாக நீடித்து வந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்பிட்டி துடாவ பகுதியில் கந்தக்குளிய பிரதேசத்தில் நேற்று காற்றாலை மின் உற்பத்தி கோபுரத்தின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்ததில் 3 வீடுகள் சேதமடைந்துள்ளன. தனியார் மின்சார உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான காற்றாலை கோபுரத்தின் ஒரு பகுதி திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இடிந்து வீழ்ந்துள்ளது.
அவ்விடத்தில் குறித்த நிறுவனத்திற்கு சொந்தமான 5 காற்றாலை கோபுரங்கள் இருப்பதாகவும் அவற்றின் ஒரு பகுதி இவ்வாறு இடிந்து வீழ்ந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்காற்றாலை விசையாழிகளில் ஒன்று 270 அடிக்கு மேல் உயரமும் அங்கு நிறுவப்பட்ட தளம் சுமார் 129 அடி நீளமும் கொண்டது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காற்றாலை கோபுரம் இடிந்து வீழ்ந்ததில் ஒரு வீடு முற்றிலும் சேதமடைந்துள்ளதுடன் அருகில் அமைந்துள்ள 2 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.